இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
ஒரு ஊரில் ஒரு பெரிய செல்வந்தன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அந்த ஊரில் இருந்த பெரும்பாலான நிலங்கள் அவனுக்கே சொந்தமாக இருந்தன. பேராசை கொண்டிருந்த அவன் ஏழை மக்களுக்கு அதிக வட்டிக்கு பணம் கொடுத்தான். பணம் திருப்பி தர இயலாதவர்களின் நிலங்களை பிடுங்கிக் கொண்டான். தன் நிலங்களில் அவர்களை அடிமை போல வேலை வாங்கினான். அவனது கொடுமைகளுக்கு அங்கு அளவே இல்லாமல் போயிற்று. ஊர் மக்கள் எல்லோரும் இவனுக்கு சாவு வராதா என்று புலம்பிக் கொண்டிருந்தார்கள். அந்த ஊருக்கு புதிதாக ஒருவன் வந்தான். அவன் பெயர் ரங்கராஜன். ஏழைகளுக்கு உதவுபவன், அவர்கள் துன்பத்தை நீக்குபவன், நல்ல உள்ளம் கொண்டவன். இப்படி அவனை பற்றி முன்னரே கேள்விப்பட்டிருந்தார்கள் அந்த ஊர் மக்கள். அவனை வரவேற்ற அவர்கள் அந்த செல்வந்தனின் கொடுமையை பற்றி சொன்னார்கள். நீங்கள் தான் அவனுக்கு நல்ல பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டும், எங்களை அவனிடமிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டினார்கள். இதை கேட்டு சிந்தனையில் ஆழ்ந்த அவன், அந்த செல்வந்தன் எதற்கெல்லாம் ஆசைப்படுவான், முதலில் அதை சொல்லுங்கள் என்று கேட்டான். அவனது ஆசைக்கு அளவே இல்லை. பேராசை பிடித்த அரக்கன் அவன். எவ்வளவு கிடைத்தாலும் அவன் மகிழ்ச்சி அடைய மாட்டான் என்றான் அவர்களில் ஒருவன். அது போதும் எனக்கு. பேராசை கொண்ட ஒருவனை ஏமாற்றுவது எளிது. உங்களில் பலரிடம் சிறிதளவு தங்கம் இருக்கும். எல்லாவற்றையும் திரட்டுங்கள், அவற்றை என்னிடம் கொடுங்கள். அந்த தங்கத்தை வைத்துதான் அவனை மடக்க வேண்டும் என்றான் அவன். தங்களிடம் இருந்த தங்கத்தை எல்லாம் அவர்கள் திரட்டினார்கள். அவர்கள் அவனிடம் கொடுத்தார்கள். மறுநாள் காலையில் வழக்கம் போல அந்த செல்வந்தன் தன் நிலத்தை பார்வையிட வந்தான். வழியில் ஒரு மரத்தின் நிழலில் ரங்கராஜன் அமர்ந்திருந்தான். சல்லடையில் எதையோ அவன் சலித்துக் கொண்டிருந்தான். சல்லடையில் இருந்த சிறு சிறு பொருட்கள் பளபளத்தன. வியப்படைந்த செல்வந்தன், டே, இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று அதட்டினான். ஐயா, நான் என்ன செய்கிறேன் என்பது உங்களுக்கு தெரியவில்லையா? நிலத்தில் விதைப்பதற்காக தங்கத்தை சலித்துக் கொண்டிருக்கிறேன். அவற்றின் பெரிய விதைகளை எடுத்து நிலத்தில் விதைப்பேன் என்றான் ரங்கராஜன். வியப்படைந்த அவன், உண்மையை சொல், இப்படி விதைத்தால் பொன் விளையுமா என்று கேட்டான். என்ன இப்படி கேட்டுவிட்டீர்கள்? இன்று நான் 10 கிராம் பொன்னை இங்கே விதைக்கப் போகிறேன். அடுத்த வாரத்தில் 100 கிராம் பொன் எனக்கு கிடைக்கும் என்றான். அவன் பேச்சில் உறுதி தெரிந்தது. நான் இன்னும் பெரும் செல்வந்தனாக வேண்டும் என்பது கடவுளின் விருப்பம். அதனால்தான் இவனை இங்கு அனுப்பியிருக்கிறார் என்று உள்ளுக்குள் மகிழ்ந்தான் அந்த செல்வந்தன். நான் உன்னை நம்புகிறேன். நாம் இருவரும் சேர்ந்தே செயல்படுவோம். நிலம் என்னுடையது, தங்கம் உன்னுடையது. தங்கம் அறுவடையானதும் அதில் 8 பங்கை என்னிடம் தர வேண்டும். மீதி 2 பங்கை நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். நிலத்தின் சொந்தக்காரனுக்கு அதிக பங்கு, இது உனக்கே தெரியும் என்றான் அந்த பேராசை பிடித்தவன். நீங்கள் சொல்வது சரிதான். 10 கிராம் பொன்னை விதைத்தால் எனக்கு 20 கிராம் பொன் கிடைக்கும். எப்படியும் 2 பங்கு பொன் கிடைக்கிறது. எனக்கு அது போதும் என்றான். வெறும் பேச்சால் என்ன பயன்? இவன் ஏமாற்றிவிட்டால் என்ன செய்வது என்று சிந்தித்தான் செல்வந்தன். சாட்சி வைத்து இவனிடம் எழுதி வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்தான். அந்த ஊர் நீதிபதியை அங்கு வரவழைத்தான். நீதிபதி முன்னிலையில் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் தங்கத்தை விளைவிக்கலாம். அறுவடை முடிந்ததும் 8 பங்கு தங்கத்தை செல்வந்தனிடம் கொடுத்துவிட வேண்டும் என்று இருவரும் ஒப்புக்கொண்டார்கள். மகிழ்ச்சியாக அங்கிருந்து சென்றான் செல்வந்தன். ஒரு வாரம் கழிந்தது. செல்வந்தனின் மாளிகைக்கு வந்தான் ரங்கராஜன். 80 கிராம் பொன்னை செல்வந்தனிடம் கொடுத்தான். உங்கள் பங்கு தங்கம் 80 கிராம் இருக்கிறதா எடை போட்டு பார்த்து கொள்ளுங்கள் என்றான். அவன் தந்த தங்க கட்டிகளை உற்று பார்த்தான் செல்வந்தன். உரைக்கல்லில் வைத்து தேய்த்து பார்த்தான். எந்த ஏமாற்று வேலையும் இல்லை. எல்லாம் சொக்கத்தங்கம் என்பது அவனுக்கு புரிந்தது. மகிழ்ச்சியில் திளைத்த அவனால் எதுவும் பேச முடியவில்லை. நான் வருகிறேன் என்று புறப்பட்டான் ரங்கராஜன். உன்னை போன்ற திறமைசாலியை நான் பார்த்ததே இல்லை. தங்கத்தை விளைவிக்கும் கலையை தெரிந்து வைத்திருக்கிறாய். உன்னிடம் உள்ள 20 கிராம் தங்கத்துடன் இந்த 80 கிராம் தங்கத்தையும் சேர்த்து விதை. அடுத்த வாரம் 800 கிராம் தங்கம் தர வேண்டும். என்னை ஏமாற்றி விடாதே என்றான். என் மதிப்பிற்குரியவர் நீங்கள். உங்களை நான் ஏமாற்றுவேனா? அறுவடை முடிந்ததும் உங்களிடம் 800 கிராம் தங்கம் இருக்கும். 1 கிராம் கூட குறையாது என்று கூறிவிட்டு ரங்கராஜன் அங்கிருந்து புறப்பட்டான். அடுத்த வாரம் 800 கிராம் தங்கத்தை அவனிடம் கொண்டு வந்து கொடுத்தான் ரங்கராஜன். அதை பார்த்து, நீ ஏன் நிறைய தங்கத்தை விதைக்க கூடாது? அறுவடை முடிந்ததும் ஏராளமான பொன் கிடைக்காதா என்று கேட்டான். எனக்கும் அப்படி விதைக்க ஆசைதான். அவ்வளவு தங்கத்திற்கு நான் எங்கே போவேன்? நிறைய தங்கம் என்னிடம் கிடைத்தால் போதும், மலை போல பொன்னை அறுவடை செய்வேன் என்றான் ரங்கராஜன். பேராசை கொண்ட அவன், உனக்கு நான் நிறைய தங்கம் தருகிறேன் என்றான். தான் சேர்த்து வைத்திருந்த செல்வம் எல்லாம் திரட்டினான் அவன். 2 பெட்டி நிறைய தங்கம் சேர்ந்தது. அந்த பெட்டிகளை ரங்கராஜனிடம் கொடுத்தான். என் வாழ்நாள் முழுமையும் பாடுபட்டு சேர்த்த தங்கம் இது. அடுத்த வாரம் இதே போல 16 பெட்டி தங்கம் வர வேண்டும். அதில் சிறிதும் குறையக்கூடாது என்றான். அந்த பெட்டிகளை தூக்கி கொண்டு அங்கிருந்து சென்றான் ரங்கராஜன். அடுத்த வாரம் வந்தது. தலை கவிழ்ந்தபடி அந்த செல்வந்தனின் வீட்டிற்கு வந்தான் ரங்கராஜன். அவனை மகிழ்ச்சியுடன் வரவேற்றான் செல்வந்தன். சொன்னது போலவே வந்து விட்டாயே. கழுதைகளின் மேல் ஏற்றப்பட்ட தங்கப்பெட்டிகள் மாளிகைக்கு வெளியே நிற்கின்றதா? நான் அவற்றை போய் பார்க்க வேண்டும், வா என்றான். ஐயா, நான் என்ன செய்வேன்? எல்லா தங்கமும் போய்விட்டது என்று அழுதான் அவன். அதிர்ச்சி அடைந்த செல்வந்தன், என்னை ஏமாற்றவா பார்க்கிறாய்? உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று கோபத்துடன் கத்தினான். ஐயா, நான் எந்த நேரத்தில் பொன்னை நட்டேனோ தெரியவில்லை. பொன் செடிகள் அனைத்தும் வெயிலில் கருகிவிட்டன. உங்கள் தங்கம் போனது போலவே என் தங்கமும் போய்விட்டது. என்ன செய்வேன் என்று அழுது புலம்பினான் அவன். கோபத்தின் உச்சிக்கே சென்றான் செல்வந்தன். பொய்யனே, எங்காவது நிலத்தில் பொன் விளையுமா? பொன் செடிகள் காய்ந்து கருகிவிட்டதாக யாரை ஏமாற்ற பார்க்கிறாய் என்று கத்தினான். என் பேச்சை நீங்கள் நம்பவில்லை. நாம் ஒப்பந்தம் செய்த போது சாட்சியாக இருந்த நீதிபதியை இங்கே அழையுங்கள். அவர் என்ன தீர்ப்பு தருகிறாரோ அதை ஏற்றுக்கொள்வோம் என்றான் அவன். நீதிபதியின் வீட்டிற்கு சென்று செல்வந்தன் அவரை அழைத்து வந்தான். இருவரையும் பார்த்து, யார் பொய் சொன்னாலும் எனக்கு பிடிக்காது, கடுமையான தண்டனை கிடைக்கும் என்று கண்டிப்புடன் சொன்னார். அவரை பார்த்த ரங்கராஜன், நீதிபதி அவர்களே, நீங்கள் தான் நாங்கள் ஒப்பந்தம் செய்த போது சாட்சியாக இருந்தீர்கள். நிலத்தில் பொன் விளையும் என்பதை இப்பொழுது நம்பவில்லை என்கிறார். நம்பாவிட்டால் இவர் என்னிடமிருந்து 80 கிராம் பொன்னை ஏன் பெற்றுக்கொண்டார்? இரண்டாம் முறையாக 800 கிராம் பொன்னையும் எப்படி பெற்றுக்கொண்டார்? ஒரு வாரமாக மழை இல்லை. பொன் காய்க்கும் செடிகள் அனைத்தும் கருகிவிட்டது. இவர் என்னிடம் தந்த பொன்னும் மண்ணோடு மண்ணாகிவிட்டது. இதை சொன்னாலும் நம்ப மறுக்கிறார். நான் ஏமாற்றி விட்டேன் என்கிறார். நீங்கள் தான் நல்ல தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று பணிவுடன் கூறினான். செல்வந்தனை பார்த்தார் அந்த நீதிபதி. ஏதும் பேசாமல் அமைதியாக நின்றான் அவன். வழக்கை தள்ளுபடி செய்கிறேன் என்று அவர் அங்கிருந்து சென்று விட்டார். ஐயோ, இப்படி ஏமாந்து விட்டேனே என்று கதறினான் செல்வந்தன். ஊர் மக்கள் அனைவரையும் அழைத்தான் ரங்கராஜன். அவர்கள் தந்த தங்கத்தை போல 10 மடங்கு தங்கத்தை அவர்களிடம் திருப்பி கொடுத்தான். மீதி இருந்த தங்கத்தை இல்லாதவர்களுக்கு கொடுத்தான். இனி அந்த செல்வந்தனின் கொடுமை இருக்காது, மகிழ்ச்சியாக வாழுங்கள் என்று கூறிவிட்டு தன் ஊருக்கு புறப்பட்டான். எல்லோரும் மகிழ்ச்சியில் ஆரவாரத்துடன் அவனை வழி அனுப்பி வைத்தார்கள். அந்த பேராசை பிடிச்ச பணக்காரனுக்கு இது கண்டிப்பா தேவைதான். இந்த கதை நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.